அனைவருக்கும் வணக்கம். பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு சீருடை கொண்டு வந்தது. மாணவர்களுக்குள்ள வித்தியாசமாக காலணிகள் கூட போடக்கூடாதுன்னு சொல்லி காலணிகளை வழங்கியது தமிழ்நாடு அரசு. பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒரே மாதிரியான பள்ளி ஸ்கூல் பேக் கொடுத்தாங்க. இப்படி பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்குள்ள படிக்கும் போதே சாதி ரீதியான, மத ரீதியான, பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக பல்வேறு கட்டுப்பாடுகளையும் வழிமுறைகளையும் ஒவ்வொரு அரசும் காமராஜர் காலம் தொடங்கி இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு வரைக்கும் செய்வதாக சொல்கிறது. தமிழ்நாடு அரசு ஒருபடி மேலே போய், இன்னைக்கு திமுக அரசு ஒருபடி மேலே போய் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் சாதி ரீதியான கயிறுகளை கட்டக்கூடாது, அது ஏற்றத்தாழ்வு கொடுக்குது. குறிப்பாக நாங்குநேரில் நடந்த பள்ளியின் சம்பவமாக இருக்கலாம், இல்லை தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்களில் பல்வேறு மாணவர்களுடைய ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்கான இந்த மாதிரியான விஷயங்களை ஆராய்ந்து ஓய்வு பெற்ற நீதிபதி மரியாதைக்குரிய ஐயா சந்துரு தலைமையில் ஒரு குழுவை அமைத்து தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்களை, பள்ளி மாணவர்களை ஆராய்ந்து, குறிப்பாக பட்டியல் சமூக மாணவர்கள் இதில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க என்பதற்காக விபூதி வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது என்று பல்வேறு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் இதுக்கு கருத்து சொன்னாங்க. இப்படி இருக்க சூழ்நிலை மாணவர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு வரக்கூடாது என்று இவ்வளவு நெறிமுறைகளை வகுக்கிற அரசுகள் இருக்கும் பொழுது பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் சாதி ரீதியான ஒரு அடக்குமுறையை கையாண்டிருக்கார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தென்காசி மாவட்டம் sankarankovil பக்கத்தில் கூடிய திருவேங்கடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்திருக்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அதை திருவேங்கடம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன் சந்தோஷ் அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு மூன்றரை மணிக்கு படிச்சுட்டு இருந்திருக்கான். அப்போ அந்த வழியாக வந்த தாவரவியல் ஆசிரியர் கருத்த பாண்டியன் அந்த பையனை பார்த்து நகை வெட்டலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. நகம் வந்து அவனுக்கு அதிகமாக இருந்திருக்கு, நகை வெட்டலையான்னு கேட்டிருக்காரு. உடனடியாக அவன் போய் நகத்தை வெட்டிட்டு வந்திருக்கான். நகத்தை வெட்டிட்டு வந்த பிறகும் அவனுடைய சாதியை சொல்லி திட்டி, அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கும் பட்டியல் சமூகத்திற்கும் ஏதாவது ஒரு திரைப்படங்கள் வந்தால் அந்த திரைப்படத்தை பார்த்து கண்ணீர் வடிக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க. அந்த ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவன் அவன் சாதியை சொல்லி அந்த ஆசிரியை திட்டிருக்காரு. திட்டுறது மட்டும் இல்லாம கொலை வெறியாக அவனை தாக்குதல் நடத்திருக்காரு. நாங்கள் நகத்தை வெட்டாததுக்கு இவ்வளவு ஒரு கொலைவெறி தாக்குதலை அந்த ஆசிரியர் நிகழ்த்த வேண்டிய அவசியம் என்ன? அதாவது அவன் எடுத்த உடனே அவன் சங்கை பிடிச்சு மேலே தூக்கியிருக்காரு. இப்போ கையில் வச்சிருந்த பெரம்பை வச்சு அவன் காலில் கையில் அடிச்சிருக்காரு. அடிச்ச அடியில் மணிக்கட்டு விலகிருச்சு, அவனுக்கு கை முறிவு ஏற்பட்டது. பதறி போய் ஓடி வந்த கணித ஆசிரியர் தடுத்து அவன் அந்த மா அந்த ஆசிரியர் கருத்த பாண்டியன் இந்த மாணவன் சந்தோஷம் காப்பாத்துறாரு. இது மூன்றரை மணி அந்த சம்பவம். அவன் கை நகத்தை வெட்டிட்டு வரும்போது நாலு மணி ஆயிருது. பள்ளிக்கூடம் பெல் அடிச்சிடறாங்க, மணி அடிச்சிடறாங்க. சக மாணவர்கள்லாம் ஓடி வராங்க. அடிச்சதுலேயே அவன் மயங்கி கொலாப்ஸ் ஆயிடுறான். திருப்பி சக மாணவர்கள் தான் இவனை வந்து கைத்தாங்களா தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மணிக்கட்டு வீங்கிருச்சு. அப்புறம் உடனடியாக sankarankovil அரசு மருத்துவமனையில் அவனுடைய பாட்டி, அவங்க தாத்தா, அவருடைய பெரியப்பா, இந்த பையனுக்கு வந்து அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அவங்க அப்பா பேர் காளிராஜ். அர அரசு மருத்துவமனை சேர்க்குறாங்க. அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த ஓபியில் இருக்கக்கூடிய காவலர் வந்து விசாரிக்கிறாரு. விசாரித்து அவர் திருவேங்கடம் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாரு. திருவேங்கடம் காவல் நிலையத்திலிருந்து வந்து அதுக்கப்புறம் இரவு இவன்ட்ட வாக்குமூலம் வாங்குறாங்க. வாக்குமூலம் வாங்கி எஸ்சி எஸ்டி ஆக்ட் உட்பட நான்கு பிரிவுகளில் அந்த சம்பந்தப்பட்ட கருத்தப்பாண்டி என்கிற தாவரவியல் ஆசிரியர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. பத்தொன்பதாம் தேதி இரவே எஃப்ஐஆர் போட்டுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாட்களுக்கு மேலாகிறது. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆசிரியர் கைது செய்யப்படலை. பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய ஒரு மாணவனை சாதி ரீதியான அடக்குமுறையை ஏவி கண்ட மேனிக்கு கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்திய ஒரு ஆசிரியர் இதுவரைக்கும் கைது செய்யப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? இந்த ஆசிரியர் ஏற்கனவே இதே மாணவன்கிட்ட அவன் சாதியை சொல்லி அழைக்கும் போதே சாதியை சொல்லி அழைக்கிறது, அழைச்சி இவருக்கும் அந்த மாணவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா இவர் பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புக்கு தாவரவியல் பாடம் எடுக்கக்கூடிய தாவரவியல் ஆசிரியர். இவன் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன். ஒரு எட்டாம் வகுப்பு பாடம் படிக்கக்கூடிய மாணவனுடைய பிஞ்சு மனசுல நஞ்சை விதைப்பது போல சாதி ரீதியான அடக்குமுறையை ஏவி லேப கூட்டு, குப்பையை கூட்டு. இன்னொரு சம்பவம் சொல்றாங்க. அந்த மாணவன் மழை பெஞ்சிருக்கு. அப்ப அந்த அங்க இருக்கக்கூடிய மரத்துல சின்ன பிள்ளைய மரத்துல பிடிச்சி ஆட்டும்ல, அந்த இன்டர்வல் பீரியட்ல வந்து மரத்தை பிடிச்சி ஆட்டிட்டு இருந்திருக்கான். அப்போ தண்ணீர் வந்து அங்க பக்கத்துக்கு மேல பட்டுருச்சு போல இருக்கு. அதற்கும் இந்த மாணவன் வந்து இந்த மாணவனை அடிச்சிருக்காங்க. இதே ஆசிரியர் ஏற்கனவே இதே பள்ளியில படிக்கக்கூடிய இதே சமூகத்தை, பட்டியல் சமூகத்தை சார்ந்த நிறைய மாணவர்களை தாக்கியிருக்காரு. இந்த பையனுடைய பெரியப்பா மகனுக்கும் இது ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. வெளியே சொன்னா யாரும் கேட்கல. இதே பள்ளியில அந்த மாணவன் போயிட்டு இதே ஆசிரியர் மேல குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது பள்ளிக்கூடத்துல கெஞ்சி கூத்தாடி மாணவன் அடி வாங்கியும் மாணவன் சாதி ரீதியான அடக்குமுறைக்கு ஆளாகியும் கெஞ்சி கூத்தாடி மீண்டும் போய் பள்ளியில போய் சேரக்கூடிய நிலைமை இருந்தனால யாரு சொல்லி கேட்க போறேன்னு சொல்லி என்ன நடந்தாலும் மனசுக்குள்ளே போட்டு அழுந்திருக்காங்களே ஒழிய வெளியே சொல்லல. இப்போ கைமுறிவு ஏற்பட்டு அரசு மருத்துவமனைக்கு போனதுனால தான் இது புகாரா மாறுது. இந்த ஆசிரியர் மேல புகார் கொடுக்குற எண்ணம் கூட அவங்களுக்கு வரல. அது ஒரு பயத்திலே வச்சிருந்திருக்காங்க. இன்னைக்கு நீங்க ஒரு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சுங்க, ஒரு அறுபது வருஷம் முன்னாடி நடந்துச்சுங்க, நூறு வருஷம் முன்னாடி நடந்துச்சுங்கன்னா பரவாயில்ல. இன்னைக்கு எவ்வளவோ சமூக முன்னேற்றம் அடைஞ்சுன்னு சொல்றாங்க. சாதியை ஒழிச்சிட்டோம், சமூக நீதி காப்பாத்திட்டோம்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு பள்ளிக்கூடத்துல, அதுவும் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு இது நிகழுதுன்னா, சக மாணவனுக்கும் மாணவனுக்கும் நிகழ்கிற பிரச்சனையை பேசக்கூடிய இந்த ஊடகங்கள் கூட இதை பேசல. ஒரு பெட்டி செய்தியா sankarankovil அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை நகமெட்டவில்லை என்று கண்டித்த ஆசிரியர் அப்படின்னு ஒரு பெட்டி செய்தியாக போட்டு முடிச்சிட்டாங்க. எல்லா ஊடகங்களையும் செய்தி வந்திருக்கு, குட்டி குட்டி செய்தியா. இப்போ என்ன அப்படின்னா, இந்த மாணவனை இந்த புகாரை வாபஸ் வாங்க சொல்லி சங்கரன்கோயிலுடைய சட்டமன்ற உறுப்பினராக கூடிய மரியாதைக்குரிய திரு ராஜா அவர்கள் டிஎஸ்பி மூலியமாக அங்களுடைய காவல்துறையில் கூடிய அதிகாரியுடைய அலைபேசி மூலியமாக இந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு பேசி நீங்க புகாரை வாபஸ் வாங்க, கருத்தபாண்டி ஆசிரியர் கூட காம்ப்ரமைஸாக போயிடலாம். ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை இதுவா? ஒரு டிஎஸ்பியுடைய வேலை இதுவா? ஒரு எஸ்ஐயுடைய வேலை இதுவா? இல்லை, எஸ்ஐ யோபு சம்பத்ராஜ் திருவேங்கடத்தினுடைய உதவி ஆய்வாளர். நியாயப்படி இந்த வழக்கை வந்து இன்னொரு உதவி ஆய்வாளர் சஞ்சய் காந்தி தான் விசாரிச்சிருக்கணும். ஆனால் சஞ்சய் காந்தி நேர்மையான அதிகாரி என்பதனால ஓரளவுக்கு இந்த மாதிரியான வழக்குகளை வந்து விசாரிப்பார் என்பதனால இந்த யோபு சம்பத் குமார் இவர் விசாரிச்சிருக்காரு. யோபு சம்பத் குமார் இந்த குடும்பத்தை எப்படியாவது பேசி போலீஸ் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோ. காம்ப்ரமைஸ் பண்ணுவது போலீஸ் ஸ்டேஷன் வேலை கிடையாது. கட்டாய பஞ்சாயத்து பண்ணுவதுக்கா போலீஸ் ஸ்டேஷன் உருவாக்கப்பட்டிருக்கு. எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு நாலு பிரிவுல வழக்கு போட்டு அவரை கைது பண்ணி சிறைப்படுத்தாம சம்பந்தப்பட்ட ஆசிரியர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கணும். நீங்க பள்ளிக்கல்வித்துறையில மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சமீபத்தில் கூட சொன்னார், பள்ளிக்கூடங்களில் சாதி ரீதியான அடக்குமுறை வந்தால் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்போ ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருந்த ஒரு சம்பவத்தை கூட அவர் பேசினார். நாங்குநேரி சம்பவத்தை மாணவனை கூட்டு போய் நேராக போய் பார்த்து பேசினாங்க. இப்படி தொடர்ச்சியான இந்த மாதிரி சம்பவம் நடைபெறும் போது பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அறிக்கை விடுறாங்க, கடும் நடவடிக்கை எடுப்போம். சாதி ரீதியான அடக்குமுறை நிகழ்ந்தால் பள்ளிக்கூடத்து ஆசிரியர்கள் இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபட்டா, போக்சோ வழக்குகளில் ஈடுபட்டா உடனடியாக நாங்கள் பணி நீக்கம் செய்வோம், பாரபட்சமே பார்க்க மாட்டோம். நாங்கள் இன்னைக்கு உங்கள் ஆட்சியில் சமூக நீதி சமத்துவம் என்று சொல்லக்கூடிய ஆட்சியில், பெரியாருடைய ஆட்சின்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில் உங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் பணி செய்யக்கூடிய அரசு பள்ளியின் ஆசிரியர் கருத்த பாண்டியன் சாதி ரீதியான அடக்குமுறையை ஏவியிருக்காரு, அடிச்சு துன்புறுத்திருக்காரு, கை முறிவு ஏற்பட்டிருக்கு. என்ன செய்ய போறீங்க? இது என்ன பெரிய கொடுமைனா, எளிய மனிதனுடைய இறுதி நம்பிக்கையா இருப்பது காவல் நிலையமும் நீதிமன்றமும் தான், சட்டமும் தான். காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் நியாயப்படி வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க, வழக்குக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கல. வழக்கறிஞர் ஒருத்தரை நியமிக்கிறாங்க. அவரு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த விவேகானந்தன் வழக்கறிஞர். வழக்கறிஞர் இந்த குடும்பத்திலிருந்து முப்பதாயிரம் ஃபீஸ் கேட்டிருக்காரு, ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இவர் போயிட்டு இவங்களுக்கு சார்பா நிற்கிறதா சொல்லிட்டு அந்த பக்கம் சாஞ்சிட்டாரு. அதாவது சொல்லுவாங்கல்ல, நீதி தேவதையின் கையில் இருக்கக்கூடிய தராசு நே இப்படி நடுநிலையாக நிற்கணும். அது ஒரு பக்கம் இரு பக்கம் இறங்கி இருந்துச்சுன்னா யார் நீதி வந்து சமநிலையற்று போயிடும், நாடு சமநிலையற்று போயிடும், எந்த ஜனநாயகம் இருக்காது, எந்த விதமான நீதியும் நமக்கு கிடைக்காது. சட்டத்தை படித்தவர்கள் சட்டத்தின்படி நிற்காம பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பக்கம் சாஞ்சிருக்காரு. இப்போ விவேகானந்தன் என்ன சொல்றாரா, நீ என்கிட்ட வந்து வேற வக்கீல்கிட்ட போகணும்னா என்கிட்ட முப்பதாயிரம் ஃபீஸை மொத்தமாக கொடுன்னு சொல்லி ஒரு ஒரு ரொம்ப விளிம்பு நிலை, தாயற்ற கூலி வேலை செய்யக்கூடிய எளிய மனிதர்களை இப்படி ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கி வழக்கறிஞரும் அந்த பக்கம் நிற்கிறாரு, காவல்துறை அதிகாரியும் அந்த பக்கம் நிற்கிறாரு, எம்எல்ஏவும் அந்த பக்கம் நிற்கிறாரு. இப்போ உங்களுக்கு யார் நிற்பா?
காவல்துறை, இந்த I S மொத்தமாக மொத்தமாக நிற்பீங்க. மொத்தமாக ஒரு சாதாரண பையனை, ஒரு எளிய மனிதனை நசுக்கிறது நிற்பீங்க.
ஐயா, நான் வந்து அவங்களுடைய பையனுடைய பெரியப்பா பேசுகிறேன். வேற ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு நடந்தது வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. மழை பெய்யும் போது பசங்க வந்து ரெண்டு மூணு பசங்க இருந்திருக்காங்க. அந்த பசங்க வந்து அந்த பக்கத்தில் இலை ஒன்று இருந்திருக்கு. அந்த இலையை பிடுங்கிருக்கிறாங்க. அந்த இலையை பிடுங்கி லைட்டாக பீப்பி மாதிரி ஊதிருக்காங்க. மேற்கொண்டும் மழை பெய்யும் போது அவர் சாரு வந்து சம்மந்தம் இல்லாதவர் வந்து நகை வெட்ட சொல்லியிருக்காரு. நகை வெட்டும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலு பேரில் கரெக்டாக வெட்டியிருக்கிறான். அஞ்சாவது பேரில் வெட்டும் போது நகை வெட்டி என் பையன் வீட்டுக்கெல்லாம் வரல, அந்த ஸ்கூலில் வச்சு தான் பண்ணியிருக்கிறாப்புல. பெரியவரில் வந்து நகை வந்து வெட்டும் போது லைட்டாக வந்து கையில் பட்டுருச்சு. பட்டும் போது சார்கிட்ட வந்து காட்டியிருக்கான், ஐயா இந்த மாதிரி இந்த மாதிரி பட்டுருச்சுன்னு கேட்கும் போது அவங்க என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, பெரிய பிபி பைப்பை எடுத்து பையனை வந்து இந்த மாதிரி ஜாதி பேரை சொல்லி பயங்கரமாக அடிச்சிருக்கிறாப்புல. அடிச்சாடி கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. பையனுக்கு வந்து கையில் வந்து எலும்பு உடஞ்சிருக்குது, காலில் வந்து இன்னும் வீக்கம் போகலை. எத்தனை நாள் ஆச்சு புதன்கிழமை நடந்த சம்பவம். இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை ஆகிப்போச்சு. ஆனால் அடிச்சு அடி அது மட்டும் கிடையாது, கையை பிடிச்சி தள்ளி இல்லை குறப்பையிலம் கட்டி பயங்கரமான முறையில் கழுத்தை பிடிச்சி தள்ளி இருக்கிறாப்புல. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட வந்து நேருக்கு நேராக வந்து விசாரிச்சுக்கோங்க, சரிங்களா? அது இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டு இவ்வளவு நாள் ஆச்சு, இந்த காவல்துறை எதுவும் நடக்கலை. டிஎஸ்பியும் அதாவது வந்து எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜாவும் எங்கிட்ட வந்து காம்ப்ளெக்ஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் காம்ப்ளெக்ஸுங்க வரல. அடிச்சவங்க வந்து எங்களுக்கு இதாவது பையனுக்கு வந்து ஒரு சின்ன வார்த்தை, இன்னும் பெரியப்பா இருக்கிறேன் இல்லை அப்பா இருக்கிறாங்க, ஏன்னா பையனுக்கு வந்து தாய் கிடையாது, இல்லை தாத்தா பாட்டி இருக்கிறாங்க. அதுல வந்து ஏதாவது ஒரு முறையில வந்து சரி சாரி அந்த வார்த்தை சொல்லியிருந்தாங்க கேட்டால் நாங்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்திருக்க மாட்டோம். ஆனால் இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. இங்கே திருவிங்கோட ஸ்டேஷனில் வந்து எங்களை நிமிஷம் தாங்க முடியல. அதே மாதிரி டிஎஸ்பி நிமிஷம் தாங்க முடியல, ராஜாவுடைய நிமிஷம் தாங்க முடியல, சட்டமன்ற உறுப்பினருடைய இதுக்கான நல்ல முடிவு நீங்கள் கரெக்டாக சொல்லுங்க.
அந்த பாதிக்கப்பட்ட பையனின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயம், அவன் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கானா? நகம் வெட்டலன்னு கேட்கறது யார் கேட்டிருக்கணும்? உடற்பயிற்சி உடற்கல்வி ஆசிரியர் கேட்டால் சரி. பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் பாடம் எடுக்கிற உங்களுக்கு இவன் நகை வெட்டினான்னா வெட்டலன்னா உங்களுக்கு என்ன? ஏன் நீங்கள் அவனை பார்த்து கேட்கணும்? ஏன் மற்ற மாணவனை பார்த்து இவனை பார்த்து இவனை பார்த்து கேட்குறீங்க? இவன் குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன். அப்ப எந்த மாணவனை வந்து படிக்கிற மாணவன், படிக்காத மாணவன், ஒழுக்கமான மாணவன், ஒழுக்கமில்லாத மாணவன், ஒழுக்கமில்லாத மாணவனையும் ஒழுக்கமானவன் மாற்றுவது, படிக்காத மாணவனையும் படித்த மாணவனாக மாற்றுவது, கெட்ட பையனா இருந்தாலும் நல்ல பையனா மாற்றுறது உங்க வேலையா? சாதி பார்த்து சாதி பார்த்து மாணவனோடு பழகுவது உங்கள் வேலையா? ஒரு ஆசிரியர் மனசுக்குள்ளேயே இவ்வளவு நஞ்சு இருந்தா அந்த பள்ளிக்கூடம் விளங்குமா? அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்கள் விளங்குவாங்களா? ஆசிரியர்கள் தங்களுடைய சாதி எந்த சாதியா இருந்தாலும் அதை மறைச்சிட்டு உள்ள வரும்போது ஆசிரியராக வரணும். ஏணி தோணி அண்ணாவிம்பாங்க. ஒரு ஏணி எப்படி வந்து மேலே ஏற்றி விடுதோ, ஒரு தோணி எப்படி நம்மளை கரையிலிருந்த இக்கரைக்கு கொண்டு போகுதோ, அதுபோல ஆசிரியர் மாணவர்களை மேலே தூக்கி விடணும்.
ஆசிரியர்களை பார்த்தா மாணவன் உடை அணி உடுத்துவான். அப்பா அம்மா சரியில்லைனா கூட ஒரு ஆசிரியர் சரியா இருந்தா அந்த மாணவன் நல்லா மாணவன் வருவான். ஏன்னா உடைய உடையா இருக்கட்டும், அவனுடைய பேச்சா இருக்கட்டும், அவனுடைய ஒழுக்கமா இருக்கட்டும், அவனுடைய தனி மனித பழக்க வழக்கமா இருக்கட்டும், அவனுக்கு பள்ளிக்கூடத்தில் பகுத்தறிவு, சுயமரியாதை சிந்தனைகளை, நல்ல பழக்க வழக்கங்களை, உணவுகளை, சமூகத்தை, அரசியலை எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பது ஆசிரியர். அப்படி எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு ஆசிரியர் தாவரவியல் தாவரவியல் படிக்கிறீங்க, தாவரவியல் ஆசிரியர் இருக்கீங்க. தாவரவியல் ஆசிரியர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதா இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு, என்ன என்னவா தோன்றுச்சு, எதுவா தோன்றுச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? அறிவியல் ஆசிரியருக்கு உங்களுக்கு தெரியாதா? சாதியை தூக்கி மேலே தூக்கி வச்சுக்கிட்டு சாதி அழுக்க மண்டைக்குள்ளே ஏற்றி வச்சுக்கிட்டு சக மாணவனை இவ்வளவு இழிவுபடுத்தக்கூடிய இவர் பள்ளிக்கல்வித்துறைக்கும் தமிழ்நாடு ஆசிரியர்களுக்கே அவமானம், அசிங்கம், கேவலம். இவர் மீது உடனடியாக தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் தலையிட்டு, பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் மரியாதைக்குரிய மகேஷ் பொய்யாமொழி அவர்களை தலையிட்டு இவரை பணி நீக்கம் செய்வதோடு கைது செய்து சிறைப்படுத்தணும். அந்த பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு இந்த அரசு நீதி வழங்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.